இப்போ thirumavalavan அவர்கள் சொல்ற இந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, எனக்கு நிறையா வாய்ப்புகள் வந்தது, நிறைய ஆஃபர்ஸ் வந்தது, அதை எதுவுமே நான் ஏற்றுக்கல. திமுகவுக்கு ரொம்ப விசுவாசமாக நாங்கள் இவ்வளோ நாள் இருந்திருக்கோம். ஸோ எங்களோட ஆஃபர், எங்களுக்கு வந்த ஆஃபர்ஸ் எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு ஸ்டில் நாங்கள் திமுக கூட இருக்கோம், ஃபியூச்சர்லையும் இருப்போம் அப்படின்ற விஷயத்த அவர் சொல்கிறார். ஒன்று, நாங்கள் உங்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்திருக்கோம், கரெக்டாக நாங்கள் ஐடியாலஜிக்கலாக ஒரு ஸ்டாண்டில் நாங்கள் நின்றுருக்கோம், அங்கங்கே டைவெர்ட் ஆகலை. அதை மீறி நீங்கள் பிஎம்கே உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா பிஎம்கே இருக்கிற அலைன்ஸில் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறார்.
thol thirumavalavan எங்கே போனாலும் நான் திமுக கூட்டணியில் இருக்கேங்க, திமுக கூட்டணியை எங்கள்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்காரு. இந்த தடுமாற்றம் எங்கேருந்து வருது திமுக?
விசிகேவுக்கு பெரிய ஆப்ஷன் கிடையாது. விசிகேவை பொறுத்தளவில் அவங்க டிஎம்கே அலைன்ஸில் தான் இருக்கணும். ஏன்னா இப்போ ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் சீல் ஆயாச்சு. அந்த அலைன்ஸ் சீல் ஆனதுக்கப்புறம் ஏறக்குறைய டிஎம்கே அலைன்ஸும் அதுதான்.
4 எம்எல்ஏ இருந்து ஒரு 2 எம்பி இருந்து என்னால் ஒரு கொடி கூட ஏற்ற முடியலன்னு வருத்தப்பட்டு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது கீழே உள்ள தொண்டர்கள் எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்த வார்த்தைகள் தானே இது. என்னால் முடியல தலைவா ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதோட வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். இப்படி சொன்னவர் நாளைக்கு இதே வார்த்தைகளை வச்சுட்டு திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி எப்படி கேட்க முடியும்?
இவ்வளவு பெரிய சமூக நீதிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, சாதியை ஒழிச்சிட்டோன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, எனக்கு ஒரு கொடி நாட்ட முடியல, இதெல்லாம் ஒரு பெரியார் மண்ணா அப்படின்னு அவர் கேட்டிருக்கணும். ஆனா அதை கேட்காம ஏன் இப்படி வருத்தப்பட்டு சாதாரணமா ரொம்ப பொலைட்டா அவர் பேசுறாருன்னா, அவருக்கு திமுகவும் தேவை, கீழே இருக்கக்கூடிய கேடஸும் தேவை.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் சமகால நண்பர் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படிங்க?
நல்லா இருக்கேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thol thirumavalavan அவர்கள் டோரை அடைச்சிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கேன்னு சொல்லி சொல்கிறார். என்ன டோர்னா, இது நம்ம பிஜேபி சைடில் இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு கூட்டணிக்கு, நான் வேண்டான்ட்டேன். அஇஅதிமுக எனக்கு சீட்டு கொடுத்தாங்க, வேண்டான்ட்டேன். தம்பி விஜய் அவர்கள் என்னை அழைத்தார், அவருக்கு தான் டோரையும் அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. திமுக மட்டும் தான் டோரை திறந்து வச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஸோ இப்போ thirumavalavan அவர்கள் சொல்ற இந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, எனக்கு நிறையா வாய்ப்புகள் வந்தது, நிறைய ஆஃபர்ஸ் வந்தது, அதை எதுவுமே நான் ஏற்றுக்கல. அதுக்கான காரணம் என்னன்னா, நாங்கள் கொள்கை பிடிப்போட கரெக்டான ஒரு ஸ்டாண்டில் இருக்கோம், திமுகவோடையும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ திமுகவுக்கு ரொம்ப விசுவாசமாக நாங்கள் இவ்வளோ நாள் இருந்திருக்கோம். ஸோ எங்களோட ஆஃபர், எங்களுக்கு வந்த ஆஃபர்ஸ் எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு ஸ்டில் நாங்கள் திமுக கூட இருக்கோம், ஃபியூச்சர்லையும் இருப்போம் அப்படின்ற விஷயத்த அவர் சொல்கிறார். இதை சொல்ல வேண்டிய தேவை ஏன் ஏற்படுது அப்படின்றதான் முக்கியமான காரணம்.
கேள்வி.
ஏன்னா நீங்கள் கூட்டணியில தான் இருக்கீங்க, தலைவர்களெல்லாம் மீட் பண்ணிட்டு தான் இருப்பீங்க, கண்டிப்பாக அவங்களுக்குமே தெரியும் இந்த விஷயங்கள்லாம். அதை தாண்டி இப்போ ஏன் பப்ளிக்ல நீங்கள் இதை சொல்றீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கு. நான் எப்படி பார்க்குறேன்னா, ஆஃப் லேட் வந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் போகும்போது பிஎம்கே கொஞ்சம் திமுகவை நெருங்குற மாதிரி தெரியுது. பிஎம்கேவும் சரி டிஎம்டிகேவும் சரி கொஞ்சம் லைன் ஆஃப் கம்யூனிகேஷன் அவங்க ஓப்பன் பண்ற மாதிரி தெரியுது. ஸோ அது ஏதோ ஒரு வகையில் thirumavalavan அவர்களை டிஸ்டர்ப் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன்.
இவர்
ஸோ thirumavalavan அவர்கள் சொல்ற கிளியரான விஷயம் என்னன்னா, ஒன்று, நாங்கள் உங்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்திருக்கோம், கரெக்டாக நாங்கள் ஐடியாலஜிக்கலாக ஒரு ஸ்டாண்டில் நாங்கள் நின்றுருக்கோம், அங்கங்கே டைவெர்ட் ஆகலை. அதை மீறி நீங்கள் பிஎம்கே உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா பிஎம்கே இருக்கிற அலைன்ஸ்ல நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாரு. ஸோ அதை மீறி ஏதாவது நடந்ததுன்னா நாங்கள் வெளியே போகிறதும் தயங்க மாட்டோம். அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொன்னார்ல, எங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸும் இருக்குன்னு சொன்னார், ஒரு 1-2 வீக்ஸ் முன்னாடி சொன்னார்னு நினைக்கிறேன்.
இருக்கு.
ஸோ இதெல்லாம் நான் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாங்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருந்திருக்கோம், அதை மீறி நீங்கள் பிஎம்கே உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸ் இருக்கு, அது விஜயா இருக்கலாம், ஏடிஎம்கேவா இருக்கலாம், வேற ஆப்ஷன்ஸ் இருக்குன்றதை அவர் வெளிப்படுத்துறாரு. ஸோ அவர் கொஞ்சம் அன்ஹாப்பியாக இருக்கார். நம்ம ஏற்கனவே கூட்டணிக்குள்ளே இருக்கோம், நம்மளை மீறி பேக்டோர்ல ஏதோ சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்குது அப்படின்னா அது அவருக்கு பிடிக்கல. ஸோ அதனால அவரும் அவரோட ஸ்டாண்டை கிளியர் பண்ணிக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். thirumavalavan ரொம்ப ஷார்ப்பான பொலிட்டிஷியன், எதையும் அவர் லூஸா தேவையில்லாமலாம் பேச மாட்டார். அவர் பேசுறாருன்னா அதுக்கு அர்த்தம் இருக்கும்.
அவர் விஜய் அவர்கள் வந்து அவரோட கட்சி மாநாட்டில் சொல்லும்போது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லி சொன்னார். அப்போ செய்தியாளர்கள் கேட்கும்போது இதெல்லாம் வந்து திரைமறைவில் பேச வேண்டிய விஷயங்க, இதை எதுக்குங்க அப்படி பேசுறீங்கன்னு சொல்லி சொல்கிறது. அதே மாதிரி தான் கூட்டணி கணக்குகளும். இதற்கு முன்னாடி நம்ம பல கூட்டணி அமைப்புகளை பார்த்துருக்கோம். திமுக கூட்டணி அமைச்சிருக்கு, அஇஅதிமுக கூட்டணி அமைச்சிருக்கு. யாருமே நான் இந்த கூட்டணியில் இருக்கேன், இந்த கூட்டணியில் இருக்கேன்னு சொல்லி கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. கூட்டணிக்குள்ளே இப்போ திமுகவாக இருக்கட்டும், திமுக இது வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் எங்கள் கூட தான் இருக்காங்க, எங்கள் கூட தான் இருக்காங்கன்னு சொன்னது கிடையாது. ஆனால் thol thirumavalavan எங்கே போனாலும் நான் திமுக கூட்டணியில் இருக்கேங்க, திமுக கூட்டணியை எங்கள்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்காரு. இந்த தடுமாற்றம் எங்கேருந்து வருது திமுக?
தடுமாற்றம் நான் அதை பார்க்க மாட்டேன். அவர் நல்ல ஒரு ஷ்ரூடான பொலிட்டிஷியன், நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி. இப்போ thirumavalavan அவர்களுக்கு மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். இப்போ கருணாநிதி அவர்கள் பார்த்தோம்னா மீடியாவை அவரை சுற்றி ரிவால்வாக வைப்பார். அதே மாதிரி அண்ணாமலை அவர்களாக இருக்கலாம், சீமான் அவர்களாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் அந்த டேலண்ட் உண்டு. ஏதாவது விஷயத்தை கான்ட்ரவர்ஷியலாக பேசலாம், ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை கையில் எடுக்கலாம். எடுக்கும்போது எப்படி கரெக்டாக ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறோம்னா மீடியா எப்படி அட்டென்ஷன் எங்கே திருப்பலான்ற விஷயம் தெரியும். திருமாவளவனுக்கும் அந்த விஷயம் நல்லா தெரியும். அந்த கட்சி பார்த்தோம்னா பெரிய ஸ்ட்ராங்கான கட்சி கிடையாது, ஓரளவுக்கு வீக்கான கட்சி தான். ப்ராபப்ளி 1.5 to 3% votes இருக்கலாம். ஆனால் அந்த கட்சி கிரியேட் பண்ணக்கூடிய நாய்ஸ் பாருங்க, ஒரு பெரிய கட்சியை விட அதிகமான நாய்ஸை வந்து கிரியேட் பண்ணுது, நிறைய நியூஸை ஜென்ரேட் பண்ணுது. அதுக்கான காரணம் என்னன்னா thirumavalavan அவர்கள் மீடியாவை நல்லா எஃபெக்டிவாக ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர். இந்த மது ஒழிப்பு மாநாடை கையில் எடுத்ததெல்லாம் அந்த மாதிரியான ஒரு இஷ்யூ தான். மற்ற கட்சிகள்லாம் எடுத்திருந்தாங்கன்னா இவ்வளோ எஃபெக்டிவாக இருந்திருக்காது. பட் கரெக்டான டைம்ல கரெக்டான இஷ்யூவை கையில் எடுக்கிறாரு. அதுவும் கூட்டணியில இருந்துகிட்டே இதை எடுக்கும்போது கண்டிப்பா அது நியூஸ் ஆகும்னு தெரியும். ஸோ திமுகவுக்கும் ஒரு அழுத்தம் போடலாம், பயங்கரமா எல்லா மீடியாவும் அவர் பக்கம் திருப்புறாரு. ஸோ கூட்டணி உடையுமா இல்லையான்ற மாதிரி அது ஒரு டிபேட்டை கிரியேட் பண்ணுது. இதுவும் அப்படிதான் நான் பாக்குறேன். இப்ப நீங்க சொன்னது மாதிரி உள்ளுக்குள்ளேயே அதை பேசிக்கலாம். உங்களுக்கு அதிருப்தி இருக்கு, பாமக உள்ள நெருங்கி வர மாதிரி தோணுது, கோபம் வருது, அதை நீங்க மேல வந்து தலைமைக்கு அந்த விஷயத்த வேற வழியா நீங்க கொண்டு போயிருக்கலாம். பட் அதை தாண்டி நீங்க பப்ளிக் இதை கொண்டு போறீங்கன்னா பப்ளிக் வழியாவும் நீங்க ப்ரெஷர் போடுறீங்க. இந்த விஷயத்தை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போனா அதான அர்த்தம். ஏன்னா இப்ப டிஎம்கே அலைன்ஸ் ஆதரிக்கக்கூடியவங்க vck தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. vck இங்கே இருக்கிறது பெட்டர் அப்படின்ற மாதிரி தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா vck ஸ்ட்ராங்காக பிஜேபி அப்போஸ் பண்ணவங்க. அந்த நிலைப்பாட்டில் அவங்க கொஞ்சமும் அவங்க டைவர்ட் ஆகலை, டிவியேட் ஆகலை. ஃபேசிச எதிர்ப்பு, மதவாதத்துக்கு எதிரானவங்கன்றதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது thirumavalavan அவர்கள் திமுக மேல பப்ளிக்காக அழுத்தம் போடுறாரு, அந்த மக்களுக்கு தெரியப்படுத்துறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கு, நான் ஃபேசிசம்லாம் ஸ்ட்ராங்காக எதிர்த்துட்டு இருக்கேன், பட் அங்கே கொஞ்சம் டைவர்ஷன் இருக்கு, பார்த்துக்கோங்கன்னு அவரு வெளியே இந்த விஷயத்தை கொண்டு போறாரு.
ஒருவேளை அந்த டைவர்ஷன் வந்து உண்மையாயிடுச்சு, இப்போ பாமக வந்து திமுக கூட்டணியில் சேர்ந்துட்டுனா இதே thirumavalavan அவர்கள் வெளியே வந்து இந்த நடந்த 4 ஆண்டு 5 ஆண்டு ஆட்சியை பற்றி என்ன பேச போகிறோம்? ஏன்னா ஒவ்வொரு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இந்த கூட்டணியில் நான் இருக்கேங்கிற முத வார்த்தையை அவர் ஆரம்பிக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணியிலேருந்து வெளியே வர வேண்டிய சூழ்நிலை வந்தால் எந்த காரணத்தை சொல்லிட்டு மக்களை போய் சந்திப்பார்?
இப்போ நான் நடந்த விஷயங்களெல்லாம் நான் சொன்னாலும் என்னை பொறுத்தளவில் என்கிட்ட கேட்டிங்கன்னா விசிகேவுக்கு பெரிய ஆப்ஷன் கிடையாது. விசிகேவை பொறுத்தளவில் அவங்க டிஎம்கே அலைன்ஸில் தான் இருக்கணும். ஏன்னா இப்போ ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் சீல் ஆயாச்சு. அந்த அலைன்ஸ் சீல் ஆனதுக்கப்புறம் ஏறக்குறைய டிஎம்கே அலைன்ஸும் அதுதான், அதை மாற்றங்கள் பெருசாக வருவதற்கான வாய்ப்பு இல்லை. கம்யூனிஸ்டுகள் இப்போ எங்கே போவாங்க, காங்கிரஸ் எங்கே போவாங்க, எம்டிஎம்கே எங்கே போவாங்க, vck எங்கே போக முடியும்? ஏன்னா நீங்கள் பிஜேபிக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை எடுத்து பழகிட்டீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஏடிஎம்கே கிட்ட போக முடியாது. அப்போ வேற ஆப்ஷன் உங்களுக்கு என்ன இருக்கு? சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் தான். ஆனால் சீமான் அவர்கள்ட்டையும் விஜய் அவர்கள்ட்டையும் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு சீட்ஸ் நிறைய கொடுப்பாங்க. மேபி உங்களுக்கு ஒரு 40 சீட் கொடுக்குறாங்கன்னே வச்சுப்போம், ஆனால் கன்வெர்ட் ஆகாது. ஸோ அப்போ அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போ விசிகேல என்ன சிக்கல்னா அவங்க சீட்ஸ் வின் பண்ணி பழகிட்டாங்க, கூட்டணி வைத்து சீட்ஸ் வின் பண்ணி பழகிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நீங்க விஜய் கூட போய் கூட்டணி வச்சு 0 சீட்ஸ் தான் வரும்னா கட்சிக்குள்ள அது பிரச்சனையை ஏற்படுத்தும். கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள்லாம் சீட்ஸ் வேணும், பவருக்கு வரணுன்ற எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு அதிமுக கிட்டையும் போக முடியாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை, டோர்ஸ்லாம் அங்கே க்ளோஸ் ஆயிருச்சு. அதே மாதிரி தனியாகவும் நீங்க விஜய் கிட்டையும் சீமான்ட்டையும் போக முடியாது. அப்போ வேற உங்களுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு? ஒரே ஆப்ஷன் வந்து டிஎம்கே தான்.
திமுக
எனக்கு என்னமோ ஸோ அதுல பெரிய விஷயம் எதுவும் இல்லைன்னு தான் பார்க்குறேன். பட் இருந்தாலும் thirumavalavan அவர்கள் அவர் கையில் இருக்கக்கூடிய சக்திகளை யூஸ் பண்ணி ஏதோ ஒரு வகையில ஒரு அழுத்தத்தை போடுறார். பட் டிஎம்கே பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அவங்களுக்குமே இந்த அலைன்ஸ் வந்து பெட்டரான அலைன்ஸ். ஏன்னா நல்ல எக்ஸலண்டா ஒர்க் ஆன ஒரு அலைன்ஸ், நிறைய வெற்றிகளை கொடுத்த ஒரு அலைன்ஸ்.
3 தேர்தலாக கண்டினியூஸாக
ஆமா, ஸோ அதனால இந்த அலைன்ஸுக்கு உள்ள குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவை திமுகவுக்கும் இல்லை. பட் ஒரே விஷயம் என்னன்னா, பிஎம்கேவை நீங்க உள்ள கொண்டு வந்தாச்சுன்னா அது திமுகவுக்கு மேபி பெரிய பெனிஃபிட்டா கூட இல்லாம இருக்கலாம். ஏன்னா கெமிஸ்ட்ரி வைஸ் பெருசா ஒர்க் அவுட் ஆகாம கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க பிஜேபியோட க்ளோஸா இருந்த ஒரு பார்ட்டி, vck வெளியே போனா சில சிக்கல்கள்லாம் ஏற்படுத்தும். கெமிஸ்ட்ரி வைஸ் சரியா ஒர்க் ஆகாம கூட இருக்கலாம். பட் இருந்தாலும் நீங்க ஏடிஎம்கேவுக்கு டேமேஜ் ஏற்படுத்துவீங்க. பிஎம்கே நீங்க உள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னா ஏடிஎம்கேவுக்கு குறிப்பாக இருக்கக்கூடிய டாப் லீடர்ஸ் இருக்காங்க பாருங்க, கொங்கு பகுதியில் ஃபோக்கஸ்டா இருக்க லீடர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு பிஎம்கே தேவை. ஸோ அந்த வகையில திமுக மேபி இவங்களை உள்ள கொண்டு வரலாமோன்னு மேபி யோசிக்கலாம்.
நீங்கள் சொல்லபடி பார்த்தா 2011 இப்படி ஒரு கூட்டணி ஏற்கனவே இருந்தது. அது தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி கூட்டணியாகவும் பார்க்கப்பட்டது. ஏன்னா ஒரு எதிர்க்கட்சியாக கூட வர முடியாத ஒரு தோல்வி கூட்டணியாக பார்க்கப்பட்டது. திமுக கூட பிஎம்கே இருந்துச்சு, விசிகாவும் இருந்தது, அது எல்லாரும் சேர்ந்து தான் போட்டுருப்பாங்க, யாருமே ஜெயிக்கல அதில். ஸோ அந்த ஒரு தோல்வி கூட்டணிங்கிறது அவங்களுக்கு தெரியாதா?
எக்ஸாக்டாக தான் சொல்ல வரேன். இப்போ விசிகேவோட இன்னும் பெட்டரா அலைன் ஆவாங்க டிஎம்கே. இந்த அலையன்ஸ் வந்து இன்னும் நல்லா ஜெல் ஆகக்கூடிய ஒரு அலையன்ஸ் தான் இப்போ ஏற்கனவே இருக்கு. பிஎம்கேவோட ஜெல் ஆகிறத விட விசிகேவோட ஜெல் ஆவாங்க, அதை நான் கண்டிப்பா ஏத்துக்கிறேன். ஸோ அதனால இந்த கூட்டணியை உடைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. பட் நான் வந்து ஒரு பெனிஃபிட்டும் இருக்குன்னு சொல்றேன். நீங்க பிஎம்கே உள்ள கொண்டு வந்தீங்கன்னா ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகுமா, ஜெல் ஆகுமா, கெமிஸ்ட்ரி கரெக்டாக ஒர்க் ஆகுமா, அதெல்லாத்தையும் ஓரமா வச்சுக்கிட்டு உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கோ இல்லையோ ஏடிஎம்கேவுக்கு நீங்க பெரிய டேமேஜ் ஏற்படுத்தலாம். பிஎம்கேவை நீங்க உள்ள கொண்டு வந்தீங்கன்னா, பிஎம்கேவை தனியாக கண்டெஸ்ட் பண்ண வச்சாலும் சரி, பிஎம்கேவை உங்க அலையன்ஸ்குள்ள கொண்டு வந்தாலும் சரி, ஏடிஎம்கேவுக்கு பெரிய ஹியூஜ் டேமேஜை கிரியேட் பண்ணலாம். ஸோ அதுவும் ஒரு ஃபேக்டர்னு சொல்ல வரேன்.
விசிகாவோட நீங்கள் கடந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்க கட்சி தொடங்கிய காலத்துல இருந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்தை பங்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு கட்சியாக உருவெடுத்தாங்க. 2 எம்எல்ஏகள், அப்போ 4 எம்எல்ஏ ஆயிருக்காங்க, 2 எம்பிகள் ஆயிருக்காங்க. இந்த நேரத்தில் விஜய் அவர்கள் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு ஒரு கருத்தை சொல்கிறார். ஏன் அவர் கூட சார்ந்து போகலாங்கிற ஒரு ஐடியா இல்லை. மக்கள் நல கூட்டணியை உருவாக்கியவர், ஒரு முக்கிய பங்கு வகித்தவர் திரு thol thirumavalavan அவர்கள். விஜய் அவர் வந்து, ஏன்னா விஜய்க்குன்னு ஒரு கூட்டம் வந்து இப்போ இருக்குது, அது மாற்று கருத்து கிடையாது. எங்கே போனாலுமே ரசிகர் பட்டாளமும் இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. அதை வந்து ஒரு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன் அதை தவற விடுறாரு அவர்?
இப்போ நீங்க சொன்னது போல மக்கள் நல கூட்டணியை உருவாக்குறாங்க. அதுல thirumavalavan அவர்களுக்கு முக்கியமான ஒரு பங்கு உண்டு. அதை ஒன்று சேர்த்ததுல அவருக்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டு.
மாற்று கருத்து கிடையாது.
ஆனால் அது ஒரு பெரிய ஃபெயிலியராகவும் போய் முடிஞ்சது. எண்ட் ஆஃப் the டே டிஎம்கேவுக்கு பெரிய ஒரு பாதிப்பாக அமைஞ்சது, ஏடிஎம்கேவுக்கு அது பாசிட்டிவான ஒரு விஷயமா அமைஞ்சது. இப்போ விசிகே மாதிரியான ஒரு கட்சி எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க என்டிகே மாதிரியோ டிவிகே மாதிரியோ நாங்கள் மாற்று அரசியலுக்கான கட்சி அப்படின்ற ஒரு கட்சி கிடையாது. அப்படி அவங்க சொன்னாங்கன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அதிமுகவோடையும் சேர்ந்திருக்காங்க, திமுகவோடையும் சேர்ந்திருக்காங்க. நாங்கள் இனிமேல் மாற்றுன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
பிஜேபியோட சேர்ந்திருக்காரு அவரு.
ஆமா. ஸோ ஒரு காலத்துல கம்யூனிஸ்டுகள் நாங்கள் இங்கே ஒரு பெரிய அரசியல் மாற்றம் ஏற்படுத்த போறோம்னு சொன்னாங்க. இப்போ நீங்க எல்லாரோடையும் சேர்ந்து கூட்டணி வச்சாச்சு. இப்போ நீங்க அரசியல் மாற்றம் நாங்கள் ஏற்படுத்த போறோம், இவங்க ரெண்டு பேரும் மோசம்னா நீங்க சொன்னீங்கன்னா உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அவங்களோட மெயினான டார்கெட் என்ன? இப்போ வரக்கூடிய இம்மீடியட் எலெக்ஷன்ல முடிஞ்ச அளவுக்கு அதிகமான சீட்ஸ் வாங்கணும். அதுதான் அவங்களோட முக்கியமான டார்கெட். ஸோ நிறைய சீட்ஸ் வாங்கணும்னா நான் யார் கூட போகலாம்? நான் தனியாக கண்டெஸ்ட் பண்ணா பெருசா முடியல.
வர முடியாது.
மக்கள் நல கூட்டணி அதுக்கு சான்று. விஜய் அவர்களோட போனா கண்டிப்பா என்னோட ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகும். என் ஓட் ஷேர் மட்டும் இன்க்ரீஸ் ஆனா போதும் நான் எப்ப யோசிப்பேன்? எனக்கு நாளைக்கு ஃபியூச்சர்ல எனக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப சீமான் அந்த நம்பிக்கையில தானே இருக்காரு. நான் மாற்று அரசியல் பேசுவேன், எனக்கு நாளைக்கு பெரிய கட்சியா வளருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க அதை பண்ணலாம். பட் அதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்க ட்ராக் ரெக்கார்டு அந்த மாதிரி இருக்கு. நீங்க எல்லாரோடையும் கூட்டணி வச்சுட்டீங்க. ஸோ அதனால நாங்க ஃபியூச்சர்ல வளர்ந்துருவோன்ற பெரிய நம்பிக்கையும் உங்களுக்கு கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்க கையில இருக்க ஒரே ஆப்ஷன், இப்போ நீங்க ஒன்லோ ஏடிஎம்கே கூட போகணும், இல்லைன்னா டிஎம்கே கூட போகணும். போனீங்கன்னா உங்களுக்கு சில சீட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது வின்னிங் சீட்ஸாக கன்வெர்ட்டும் ஆகும். ஆனால் நீங்கள் விஜய் கூட போனீங்கன்னா மேபி உங்களோட ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகும், சூப்பர். ஆனால் சீட்ஸாக கன்வெர்ட் ஆகாது இல்லை. கட்சியில் இப்போ நிறைய பேர் ரெகுலராக அவங்க அதிகாரத்தை ருசிச்சு பழகிட்டாங்க.
ருசி பார்த்துட்டாங்க.
ஆமாம். ஸோ இப்போ அதிகாரத்தோட வரக்கூடிய வேற நிறைய விஷயத்தையும் அவங்க ருசிச்சு பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ ரிவர்ஸ் போனீங்கன்னா கட்சி கோச்சுக்கும் உள்ள.
அதே மாதிரி விசிகா தொண்டர்களுக்கும், ஆமாம் புரியுது, விசிகா தொண்டர்களுக்கும் திமுகவோட அமைச்சர் லெவலில் இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய லெவலில் முட்டல் முரசல் அங்கங்கே தொகுதி ரீதியில் நடக்குது.
இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும், எல்லா சிறிய கட்சிகளுக்கும் பொருந்தும்.
ஒரு கொடியேற்றுற விஷயமாகட்டும், ஏகப்பட்ட விஷயம். ஈவன் மதுரையில் உள்ள கலெக்டரை மாற்றணும்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டமே நடத்தியிருக்காங்க, எங்களை கொடியேற்ற விடலைன்னு சொல்லிட்டு. தொண்டர்களோட ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமல் இந்த கூட்டணி ஜெல்லா என்ன யூஸாக இருக்காது? ஏன்னா நாளைக்கு இதே தொண்டர்கள் இதே திமுகவோட தலைமை பொறுப்பில், அதாவது மாவட்ட செயலர் அமைச்சர்கள் இருக்கிறாங்க, விசிகாவோட எம்எல்ஏக்களை தோக்கடிக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது?
இப்போ சொசைட்டியில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு. நிறைய மக்கள் வந்து பெரிய ரெப்ரசன்டேஷன் இல்லாமல் அரசியலில் ஓரமாக வைக்கப்பட்டிருக்காங்க. கேஸ்ட் வந்து பெரிய ஒரு இஷ்யூவாக நம்ம சொசைட்டியில் டெஃபினட்டாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லை அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும் போது தான் விசிகே மாதிரியான கட்சிகள் வந்து முக்கியமான ஒரு ப்ராமினென்ட்டான ஒரு இடத்துக்கு வராங்க. நம்ம சொசைட்டிலாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்டிப்பாக கேஸ்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் திமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மோஸ்ட்லி ஒரு பிசி டாமினண்ட்டான ஒரு பார்ட்டி தான். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், இப்போ thirumavalavan அவர்களும் MK Stalin அவர்களும் அவங்க ஒன்று சேர்ந்துக்கலாம், நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம், நாங்கள்லாம் ரொம்ப க்ளோஸாக இருக்கோம்னா சொல்லிக்கலாம். பட் கிரவுண்டில் கண்டிப்பாக இந்த சிக்கல் இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி கொடிக்கம்பம்லாம் நடும்போது இந்த பிரச்சனைகள்லாம் வருது. ஸோ ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து டெஃபினட்டாக ஒரு ஃப்ரிக்ஷன் வந்து இருக்குது. அது போக இப்போ இந்த லாஸ்ட் ஒரு 4-5 இயர்ஸ்ல இன்னும் அதிகமாயிருக்கு. இந்த கேஸ்ட் ரிலேட்டடான அட்ராசிட்டிஸாக இருக்கலாம், அந்த ஃபிக்ஷன் வந்து இன்னும் அதிகமாயிருக்கு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ thirumavalavan அவர்களுக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருக்கு ஆப்ஷன்ஸ் ரொம்ப கம்மியாகிட்டே இருக்கு. குறிப்பாக பிஜேபி ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் அவருக்கு பெருசாக ஆப்ஷன் இல்லை.
அதுக்கு காரணம் அவர் நினைக்கிறீங்களா அல்லது மற்ற கட்சிகள் நினைக்கிறீங்களா?
அவருக்கு ஆப்ஷன் கம்மியாக ஆகிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உங்க மக்கள் அங்கே பாதிக்கப்படுறாங்க, கோவத்தில் இருக்காங்க, கிரவுண்ட்ல நிறைய பிரச்சனை வருதுன்னு உங்க கேட சொல்றாங்க. ஆனால் உங்களால மேலே போய் சண்டை போட முடியாது பெருசா. திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக பெருசா எதுவும் பண்ணிட முடியாது, ஏன்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இல்லை. ஸோ அதனால கீழே நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் தொண்டர்களை நீங்க காமா இருங்க, கொஞ்சம் அப்படியே ஹேண்டில் பண்ணி நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் கிரவுண்ட்ல அவருக்கு இருக்கு. அதனால ஸோ இதை ஏன் சொல்றேன்னா, நீங்க இதை வந்து ஜஸ்ட் ஒரு சாதாரணமா ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் மட்டும் கிடையாது, ஒரு சோசியல் ப்ராப்ளமும் அடியில புதஞ்சிருக்கு. அது ஏதோ ஒரு பாயிண்ட்ல வெளியே வரதான் செய்யும். டாப் லெவலில் லீடர்ஸ் எல்லாமே கை கோர்த்துட்டு ஜாலியா போயிடலாம். ஆனா கிரவுண்ட்ல ஏதோ ஒரு பாயிண்ட்ல அது நிறைய இடத்துல ஃபிக்ஷனை வந்து கிரியேட் பண்ணி தான் தீரும். ஸோ அதனால எலெக்ஷன் டைம்ல ஒரு ஃபிக்ஷனை ஏற்படுத்துமா, ஜெல் ஆகாம போகுமா, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாதா அப்படின்னு பார்த்தோம்னா அது எனக்கு என்னமோ அது பெரிய பிரச்சனையா இருக்கும்னு தோணல.
அதுக்கு என்ன காரணம்னா, இவரே வந்து ஒரு வார்த்தை விடுறார், 4 எம்எல்ஏ இருந்து ஒரு 2 எம்பி இருந்து என்னால் ஒரு கொடி கூட ஏற்ற முடியலன்னு வருத்தப்பட்டு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது கீழே உள்ள தொண்டர்கள் எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து வந்த வார்த்தைகள் தானே இது. என்னால் முடியல தலைவா ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதோட வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். இப்படி சொன்னவர் நாளைக்கு இதே வார்த்தைகளை வச்சுட்டு திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி எப்படி கேட்க முடியும்?
இப்போ வந்து thirumavalavan க்கு ரெண்டு பிரச்சனை. ஒன்று, கட்சிக்காரங்களை சமாதானம் பண்ணணும். ரெண்டாவது, திமுக காரங்களையும் கோவப்படுத்திடக்கூடாது. ஸோ அதனாலதான் நீங்க சொன்ன மாதிரி அவர் வருத்தப்பட்டு பேசுறாரு. இல்லைன்னா அவர் என்ன பண்ணிருக்கணும்னா அக்ரஸிவா பேசியிருப்பார்.
இவ்வளவு பெரிய சமூக நீதிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, சாதியை ஒழிச்சிட்டோன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, எனக்கு ஒரு கொடி நாட்ட முடியல, இதெல்லாம் ஒரு பெரியார் மண்ணா அப்படின்னு அவர் கேட்டிருக்கணும். ஆனா அதை கேட்காம ஏன் இப்படி வருத்தப்பட்டு சாதாரணமா ரொம்ப பொலைட்டா அவர் பேசுறாருன்னா, அவருக்கு திமுகவும் தேவை, கீழே இருக்கக்கூடிய கேடஸும் தேவை. பட் இப்போ நீங்க எலெக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாத்தீங்கன்னா எனக்கு என்னமோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு தோணல. ஏன்னா இப்ப திமுக இந்த லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸ்ல பிஜேபின்னு ஒரு பெரிய எதிரியை உருவாக்கிட்டாங்க. அந்த பெரிய எதிரியை உருவாக்கி உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் இவங்க தான், இவங்க பவருக்கு வந்துட்டாங்கன்னா பெரிய ஒரு டேஞ்சர் ஆகும் அப்படின்ற ஒரு நரேட்டிவை வந்து அவங்க பில்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி ஆகும்போது தமிழ்நாட்டில் சொசைட்டி ரெண்டா போல்ரைஸ் ஆயிட்டாங்க. ஒரு சைடில் ஆன்டி பிஜேபி, இன்னொரு சைடில் ஓகே பிஜேபியோட போனாலும் பரவாயில்லன்னு ஒரு குரூப்பாக மாறிட்டாங்க. லாஸ்ட் 5 இயர்ஸா எம்டிஎம்கேவா இருக்கலாம், கம்யூனிஸ்டுகளா இருக்கலாம், விசிகேவா இருக்கலாம், அவங்களோட ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா கையில் எடுத்துட்டாங்க. அவங்களோட கேடஸும் அதுக்கு தான் அவங்க ட்ரெயின் ஆயிருக்காங்க.
வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ ஒரு சைடில் ஏடிஎம்கே அண்ட் பிஜேபின்னு அவங்க சேர்ந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆப்போசிட் சைடில் மைனாரிட்டிஸ்க்கு பிரச்சனை இருக்கு. மைனாரிட்டிஸ் வந்து திமுக கிட்ட ரொம்ப கம்ஃபர்டபுளாலாம் இல்லை. பட் இருந்தாலும் வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா அங்க ஆப்போசிட்ல பிஜேபி இருக்காங்க. ஸோ இங்கே தான் நான் ஓட் போடணும். அதே மாதிரி தான் விசிகேவுக்கும். விசிகே தொண்டர்களை பொறுத்தளவு நிறைய பிரச்சனைகள்லாம் கிரவுண்ட்ல இருந்தாலும் சொசைட்டி கம்ப்ளீட்டா போலரைஸ் ஆயிருச்சு. ஆப்போசிட்ல நீங்க பெரிய ஒரு எதிரியை கிரியேட் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த எதிரியை வீழ்த்தணும்னா நாங்கள் மட்டும்தான் இங்க இருக்கேன், உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. அப்ப பிரச்சனைகள் இருந்தாலும் விசிகேவும் இங்கே தான் இருந்தாகணும், விசிகே இருக்கக்கூடிய தொண்டர்களும் அவங்க சப்போர்ட்டர்ஸும் இங்க இருந்துதான் ஆகணும். ஸோ அதனால எலெக்ஷன் வரும்போது பெரிய பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன்.
விசிகாவை பற்றி நம்ம ஏன் இவ்வளோ தூரம் பேச வேண்டியிருக்குன்னா, thol Thiruma அவர்கள் வந்து ஒரு சுயமரியாதைக்காரர். அவர் வந்து இதற்கு முன்னாடி 2017க்கு முன்னாடி பல விதங்களை அவர் வந்து அவருடைய சுயமரியாதையை காப்பாற்றிருக்காரு. கூட்டணியை முறிச்சிட்டு கூட, இதே கலைஞர் அவர்கள்ட்ட கூட்டணியை முறிச்சிட்டு கூட போயிருக்காரு. எம்பியாக இருக்கும்போது ஈழத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தினார், ஆட்சியில் இருக்க கூட்டணியில் ஆட்சியில் இருக்கும்போது கூட. இப்படி பல விதங்களில் நடந்த சுயமரியாதைக்காரர். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு அடக்கத்தை வந்து அடமானம் வச்சுட்டு இருக்கிறாராங்கிற மாதிரி ஒரு தோரணை அவங்க கட்சியாளர் மத்தியில் இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
அதான் அடமானம் வச்சாருன்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் ஒரு ப்ராக்டிக்கல் பொலிட்டிஷியன். இப்போ ரெண்டு விஷயம் இதுல இருக்கு. ஒன்று என்ன ஆகும்னா, ஒன்ஸ் நீங்க மெயின் ஸ்ட்ரீம் பார்ட்டிஸோட அலைன்ஸ் வச்சிட்டீங்கன்னா ஸ்லோவா நீங்க கரைஞ்சு போய்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு சீட்ஸ் தான் கிடைக்குமே தவிர உங்க பார்ட்டி மெக்கானிசம் வந்து வீக் ஆகிக்கிட்டே இருக்கும். கம்யூனிஸ்ட் ஒரு காலத்துல எவ்வளோ பவர்ஃபுல்லா இருந்தாங்க, எவ்வளோ போராட்டங்கள் பண்ணுவாங்க. நீங்க சொன்ன மாதிரி பவர்ல ஒரு கவர்மெண்ட் இருந்தாலும் கூட்டணியில் இருந்துகிட்டே அவங்க விமர்சிப்பாங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க.
போராட்டம்
இன்னைக்கு என்ன ஆனாங்க, கம்ப்ளீட்டா வீக் ஆயிட்டாங்க. ஸோ மாறி மாறி நீங்க கூட்டணி கூட்டணியா போகும்போது நீங்க அவங்கள சார்ந்து இருக்க ஆரம்பிப்பீங்க. அவங்க உங்களுக்கு ஃபினான்ஷியலா சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க, கேம்பெயினுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணும்போது உங்க பார்ட்டியும் கரப்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் மக்களும் உங்களை ஒரு நல்ல கட்சியா, ஒரு மாற்று அரசியல் முன்வைக்கக்கூடிய ஒரு சுத்தமான தூய்மையான ஒரு கட்சியா பார்க்க மாட்டாங்க. ஸோ மக்கள் சப்போர்ட்டும் கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் நீங்க வீக் ஆகிக்கிட்டே இருப்பீங்க. இந்த விஷயம் கம்யூனிஸ்டுகள் அளவுக்கு விசிக்கு ரொம்ப வீக்கானாங்கன்னு நான் சொல்ல, பட் கண்டிப்பா விசிகேவுக்கும் இது அப்ளை ஆகும். இது ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க சொன்னீங்க இல்லையா, அன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா சில விஷயங்கள்லாம் பேசினாங்க, இன்னைக்கு அவங்களால பேச முடியலன்னு. அது காரணம் வீக்கும் ஆயிட்டாங்க. ஸோ பொலிட்டிக்கலா ஒன்றும் ஆப்ஷன் இல்லை. ரெண்டாவது பார்ட்டியும் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுமே திமுகவை சார்ந்தும் இருக்காங்க. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், இப்போ விசிகே இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான எம்எல்ஏஸ் எம்பிஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா விசிகே பார்ட்டிக்கு விசுவாசமா இருக்கிறத விட அவங்க திமுகவுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா விசுவாசமா இருப்பாங்க.
திமுக விசுவாசமா.
திமுகவா விசிகேவான்னா யோசிக்காம அந்த பக்கம் போயிடுவாங்க அவங்க. ஸோ இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. நீங்க இந்த திராவிட கட்சிகளோட ரொம்ப நெருக்கமா டிராவல் பண்ணும்போது அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாயிரும், அவங்க கண்ட்ரோல் அதிகமாயிரும் உங்க பார்ட்டி மேல. ஸோ அந்த சிக்கல் இருக்கு. இந்த சிக்கல்கள்லாம் மீறி தான் அரசியல் பண்ணும் thirumavalavan அவர்கள். ஸோ ஒன்று வெளியில பிஜேபி ஏடிஎம்கே அந்த எதிரி ஒன்று, ரெண்டாவது நீங்க கூட்டணி வச்சிருக்கக்கூடிய கட்சியே ஸ்லோவா உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை மீறியும் உங்க மக்களுக்கு நீங்க சில விஷயங்கள்லாம் பண்ணும். ஸோ அவரை பொறுத்தளவுல ஒரு ப்ராக்டிக்கலான பொலிட்டீஷியன், நிறைய பிரச்சனைகள் இருக்கு, கையில சில ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதை எப்படி பெஸ்டா யூஸ் பண்ண முடியும். நமக்கு சில எம்எல்ஏஸோ சில எம்பிஸோ அது போக வேற முக்கிய கட்சிகளும் நம்ம சில அழுத்தங்கள் போடலாம் அவங்க மேல. ரொம்ப அழுத்தம் போட்டா அது பேக் ஃபயர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழல்ல என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அவரு பண்ண முடியும். இல்லை நான் ஒரு பியூர் ரெவல்யூஷனரியா இருப்பேன், சுத்த புரட்சியாளராக இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் செயல்பட முடியாது. ஸோ ஒரு பொலிட்டிக்ஸ்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்க அப்படி கொஞ்சம் பெண்டாக எடுத்து தான் போகணும். நீங்க எப்படி அரசியலுக்குள்ள அலைன்ஸ்லாம் வைக்கும்போது பெண்டாகிறீங்களோ அங்க பெண்டானா எல்லா இடத்துலையும் நீங்க பெண்டாகி தான் ஆகணும்.
மிக்க நன்றி உங்கள் நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு.
நன்றி நன்றி.